om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நீ ஜெயிச்சிட்டங்கிற அந்த வெற்றி செய்தியோடும் உன் வாழ்க்கை மாறப்போகுது மலரப்போகுதுன்ற அந்த சந்தோஷ செய்தியோடும் தான் இந்த முருகன் உன்னை பார்க்க வந்திருக்கேன். நாளை விடிவதற்குள்ளாகவே இந்த முருகப்பெருமான் யாருங்கிறதையும் என்னுடைய அருளும் சக்தியும் என்ன என்கிறதையும் நிச்சயமாக உனக்கு நிரூபித்து காட்ட போறேன். நீ துவண்டு சோர்ந்து போன இடத்திலிருந்தே உன்னை எழுப்பி உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கிறதுக்காகவே இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நிழல் போல உனக்கு துணையாக உன் வாழ்க்கைக்கு ஒளி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். நம்பிக்கையை மட்டும் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டினா உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் நீ நினச்சதை விட சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். இப்போது நீ எதிர்கொள்கிற சோதனைகளையும் வேதனைகளையும் மாற்றி அமைச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். உனக்கு வேணும்னா நீ சந்திக்கிற கஷ்டமும் உன் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையும் பெருசாக தோணலாம். ஆனால் இதையே உனக்கு சாதகமாக உனக்கான சக்தியாக மாற்றி உன்னை வலிமையாக நான் மாற்றிட்டேன். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி இப்போது இந்த இரவு பொழுதோட இருளோட இருளாகவே உன் துன்பங்களையும் காணாமல் போகச் செய்தேன். என் அருளால இனிமே உன் வாழ்க்கை ஒளி நிறைஞ்சதாக மாறப்போகுது. நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்காகவே நான் நடத்தி முடிச்சிருவேன் என் செல்லமே. என் பரிபூரண அருளால இனிமே உன் வாழ்க்கை மாறும்படியும் மலரும்படியும் உனக்கான சந்தோஷமான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். கஷ்டம் வந்துருச்சுன்னா உடனே அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நீயாக முடிவுக்கு வந்துடாதே. நான் உன் வாழ்க்கையில தரப்போற மாற்றம்தான் இப்போது உன் வாழ்க்கையில பேரின்பத்தை தரப்போகுது. உன் வாழ்க்கைய தலைகீழாக திருப்பி போட போறேன். இத்தனை நாளா தாமதமான விஷயங்கள்லாம் இப்போது சரியாக சிறப்பாக நல்லபடியாக உனக்கு நடக்க போகுது. உன்னை சுற்றி சூழ்ந்து நான் இருந்து உன்னை வலிமையுள்ள பக்குவமுள்ள ஆளாக மாற்ற போறேன். உன் கண்ணீரும் உன்னுடைய மௌனமும் சேர்ந்து உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்ற தயாராயிடுச்சு. இந்த முருகப்பெருமான் நானே உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு தரப்போறேன். துன்பம்னா வரவே கூடாதுன்னு நீ ஒருபோதும் நினைக்க முடியாது. மனித வாழ்க்கையினாலே துன்பங்களும் துயரங்களும் வருவது என்பது இயல்பான ஒரு விஷயம். அதை தாண்டி உன் வாழ்க்கையை நீ தான் ஜெயிச்சு காட்டணும். நீ மட்டும் மனசு வச்சு நம்பிக்கையோட என்னை நாடி வந்தீனா நீயே எதிர்பார்க்காத அளவுல உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். நம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்ட உனக்காகவே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நான் வெற்றிகரமாக அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே.
இப்போது நீ நிம்மதியில்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரப்போறேன். என் அருளாலையும் ஆசீர்வாதங்களாலையும் நீ விழுந்த இடத்திலிருந்தே உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். இனிமே நீ எதிர்பார்த்ததை விட எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகுது. அதுக்கு காரணம் நான் தாங்கிறதையும் நீ கூடிய சீக்கிரம் உணரப்போகிறாய். நீ அடிக்கடி தோல்வியை பார்த்து சோர்ந்து போறன்றதை நான் கவனிக்கிறேன். இனி எந்த தோல்வியும் உன்னை சோர்ந்து போக செய்யாத அளவுக்கு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ எப்போதும் முயற்சியை மட்டும் கைவிட்டுறாத. என் அருளால உன் வாழ்க்கையே புதுசா மாறப்போகுது. நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக இப்போது உனக்கான மிகப்பெரிய வெற்றியை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். உன் கஷ்டமான நேரங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து என் அருளால நீ இஷ்டப்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. என் அருள் உனக்கு கிடைச்சதின் மூலமாக இனி மிகப்பெரிய அற்புதமான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். இப்போது நீ எதையெல்லாம் நினச்சி கஷ்டப்படுறியோ கவலைப்படுறியோ அதையெல்லாம் நினச்சி பயப்படக்கூட வேணாம். தோல்வி வந்தாலும் அதை தாண்டி உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் நானே ஒப்படைப்பேன் என் செல்வமே. நீ கீழே விழுந்துட்ட, நீ தோத்து போயிட்ட, நீ நினச்சது நடக்கலைங்கிறதுக்காக நீ ஒன்றும் தோல்வியாளன் கிடையாது. நீ விழுந்த பிறகுதான் மறுபடியும் எழுந்து வாழ்க்கையை ஜெயிப்பன்னு உன் தலைவிதி எழுதப்பட்டிருக்கு. உனக்கு சோதனைகளை கொடுத்த நானே உன் வாழ்வின் உன்னை அளவில்லாத உச்சிக்கும் உயரத்துக்கும் எடுத்துட்டு போக போறேன். என்னுடைய அருளால நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறப்போகுது என் செல்வமே. என் மேல நம்பிக்கை வச்சு காத்திருந்த உனக்காகவே எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை தரப்போறேன். இப்போது என் வாழ்க்கை முழுவதும் சோதனைகளா இருக்கே, இப்படி இருக்கே, என்ன செய்ய போறேன்னு புரியாம புலம்பிக்கிட்டு இருந்த உனக்காகவே வெற்றியை பெற்று தருவேன். நீ பறந்து போற உயரமும் பார்க்க போற உயரமும் உனக்கே புதுசா பெருசா இருக்க போகுது. சோர்ந்து போகாமல் விடாமுயற்சியோட வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு நினைக்கிற உன்னை கண்டிப்பா நான் ஜெயிக்க வைப்பேன். நீ தனியாக போராடினாலும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பதின் காரணமாக துன்பத்தை தாண்டி நீ வெற்றியை பெறப்போற. இனி உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் பலனாக உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரப்போகுது. நீ தனியாகவே எல்லாத்தையும் சுமந்து கஷ்டப்படுறதா நினைச்சு கவலைப்படாதே. துன்பம் வந்தாலும் அதை தாண்டி உன்னால பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியும். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக என் அருளை உனக்கு பரிபூரணமாக கொடுக்க வந்துட்டேன். தாமதமானாலும் நீ நினைச்சதை சரியான நேரத்துல நான் சிறப்பாகவே உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கவும் உன்னை வெற்றிகரமான ஆளாக மாத்தவும் நான் வந்துட்டேன் என் செல்வமே.
நான் உன் கூட இருக்கும்போது நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட்டுறாதே. என்னுடைய அருளால நீ தாழ்ந்ததும் வீழ்ந்ததும் எல்லாமே முடிவுக்கு வந்து நீ நிரந்தர வெற்றியோட உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போற. உனக்கு துன்பத்தை கொடுத்த எனக்கு உனக்கான வெற்றியை தர தெரியாதா என்ன? இப்போது நான் உனக்கு காட்டப்போற பாதைங்கிறது உனக்கான வெற்றி பாதையாகவே இருக்க போகுது. என்னுடைய துணையால நீ வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழும்படி இந்த முருகன் நான் செய்ய போறேன். நீ சந்திக்கிற கஷ்டம் எதுவுமே உன்னை தோற்கடிப்பதற்காக நான் உனக்கு கொடுக்கலங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. நீ கஷ்டப்படும் போதும் நஷ்டப்படும் போதுதான் உன்னுடைய புத்திசாலித்தனமும் சிந்தனையும் பெருசாகி உனக்கு அறிவு கூர்மையோட பக்குவத்தோட வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வழிகள் புலப்படும். இப்போது இருளாக இருக்கும் உன் வாழ்வில் ஒளி தர இந்த முருகப்பெருமான் உன்னை நோக்கி வந்துவிட்டேன் அல்லவா? இனி உன் கனவுகள் அனைத்தும் நனவாகி உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரப்போகுது. இப்போது கவலையாகவும் கஷ்டமாகவும் இருந்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை வலிமையாகவும் வெற்றியாகவும் நான் மாற்ற போறேன். நீ முயற்சி செஞ்ச காரியங்கள் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் உண்டாகி உன்னுடைய தோல்விகளே உனக்கு வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாறப்போகுது. இதுவரைக்கும் தாமதமான விஷயங்களை எல்லாம் இப்போது சந்தோஷமான வெற்றியாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். என் அருளால உன் வாழ்க்கையே பிரகாசிக்க போகுது. நான் எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா உன்னால நம்ப முடியாத அளவுக்கு உயரத்தை நான் உன்னை தொட வைப்பேன் என் செல்வமே. இப்போது நீ சந்திக்கிற போராட்டங்கள் எதுவுமே உன்னை பலவீனப்படுத்த முடியாது. உனக்குள் இருக்கும் வீரனையும் உனக்குள் இருக்கும் பலத்தையும் வெளியே கொண்டு வர்றதுக்காக தான் இந்த பிரச்சனைகளையெல்லாம் நான் கொடுத்தேன். இப்போது முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே நீ முன்னேறிப்போ. எல்லா தடைக்கற்களும் உனக்கு படிக்கற்களாக மாறும். எல்லா தோல்விகளும் உனக்கு வெற்றியின் தொடக்கமாக மாறும். உன்னுடைய நம்பிக்கையும் விடாமுயற்சியும் என்னுடைய அருளும் ஒன்னா சேரும்போது நீ ஜெயிக்கிறத இனி யாராலும் தடுக்கவே முடியாது. உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகளையெல்லாம் கடந்து வேதனைகளையெல்லாம் முடிச்சு வச்சு இப்போது நீ வெற்றிகரமாக வாழும்படி நான் செய்ய போறேன். நீ பெற்ற தோல்வியே உன்னை வெற்றிக்கின் உச்சத்துக்கு அழைச்சிட்டு போக போகுது. இனிமே எப்போதும் எதற்காகவும் நீ மனம் தளர வேண்டாம். கண்டிப்பாக உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படி இந்த முருகன் நான் செய்வேன். இதுதான் உனக்கான வெற்றிக்கான ஆரம்பங்கிறத முழுவதுமாக புரிஞ்சு அப்படியே.